இந்த காலை வேளையில் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாங்கள் இந்த 6ஆம் மாதம் 2ஆம் கிழமை கர்த்தருடைய நாளை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை வீடுகளிலிருந்து ஆராதிக்கிறோம். எனது அருமையான விசுவாச குடும்பங்கள், என்னுடைய பிள்ளைகள், நண்பர்கள், உங்கள் ஒருவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாள், இந்த நாள் நமக்கு வெற்றியுள்ள நாள். ஆமென். நீங்கள் விசுவாசித்தால் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார் என்பதை சொல்லி இந்த காலையிலே நாங்கள் இந்த இரண்டாவது ஞாயிறிலே இந்த மாதத்திலே கர்த்தர் வார்த்தையை கடந்து செல்ல போகிறோம். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை நம்மை வேறு பிரிக்கும், கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நன்மை செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் இந்த நாளில் உங்களோட பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால், ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் அந்த இடத்துக்கு ஜெகோவா ஈரே என்று பெயர் வைத்தான். அதில் அர்த்தம் என்னவென்றால், இந்நாள் வரைக்கும் அந்த பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். அந்த பேர் இந்நாள் வரைக்கும் சொல்லப்படுது நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலையிலே நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் உங்கள் கூட உங்களை பலப்படுத்தும்படி, உங்களுக்கு இந்த வார்த்தை தைரியமாக சொல்லும்படி கர்த்தர் என்னை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அவை நீங்கள் உங்கள் வீடுகளிலே ஆராதிக்கிற போது, நீங்கள் உங்கள் வீடுகளிலிருந்து கர்த்தர் துதிக்கிற போது இந்த வார்த்தைகளை தியானம் பண்ணுங்கள், இந்த வார்த்தைகளை ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மாற்றங்களை கொடுப்பார். ஆமென். அவை இந்த நாளில் என்னுடைய செய்திக்கு தலைப்பு என்னவென்றால், கர்த்தருடைய பர்வதத்திலே அவர் பார்த்துக் கொள்வார். ஆமென். அவர் யெகோவா ஈராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவை தேவ பிள்ளைகளே, சிலவேளை நீங்கள் சோர்ந்து போய் அதைரியப்பட்டு இந்த நாட்களிலே எல்லாரும் நாம் பார்க்கிறது பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், மரணங்கள், அழிவுகள், நாச மோசங்கள், சில வேளை தொழிலின்மை, ஆலயங்கள் எல்லாம் ஊழியக்காரர்கள் இருந்தால் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு அவர் எல்லாமே பார்த்து கொண்டார். அவர் யெகோவா ஈராய் இருந்தார். அவருக்கு 1000 நாமங்கள் இருக்கிறது, பல பேர்கள் இருக்கிறது. பல நாமங்களை சொல்லி அங்கிருந்த அன்றைக்கு இருந்த கர்த்தருடைய பிள்ளைகள் அவரை அழைத்தார்கள். ஒவ்வொரு நாமங்களும் கர்த்தர் அவருக்கு நன்மை செய்தார். அதுல ஒரு நாமம் தான் யெகோவா ஈரே. இன்றைக்கு இந்த காலையிலே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் யெகோவா ஈராய் இருந்து உங்களை நடத்த, உங்களுடைய தேவைகளை சந்திக்க, உங்களுடைய வியாதிகளிலிருந்து உங்களை குணமாக்க, உங்களுக்கு அற்புதம் செய்ய அந்த இயேசு வல்லவராய் இருக்கிறார் என்று கூறி நான் மீதியான காரியங்களை கடந்து செல்ல விரும்புகிறேன். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டிலே வாசியுங்கள். வேதம் சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்தார். ஆபிரகாமை சோதித்து சொல்லுகிறார், உன் நேச குமாரனும் உன்னுடைய ஏக சுதனும் ஒரே புத்திரனுமாயிருக்க ஈசாக்கை நீ எனக்கு பலியிடுன்னு சொல்லி. பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, ஆண்டவர் நரபலியை விரும்புகிற தெய்வம் அல்ல.
ஆனால் நம்முடைய விசுவாசம், நாம் கர்த்தர் மீது நம்பிக்கை எவ்வளவு தூரம் ஆண்டவர் வைத்திருக்க என்பதை ஆண்டவர் நம்மை டெஸ்ட் பண்ணி பார்ப்பார் என்பது உண்மை. இங்கே ஆபிரகாமுக்கு இதைத்தான் ஆண்டவர் செய்கிறார். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, இந்த சந்தர்ப்பத்திலே ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லை கேட்டு அவன் கீழ்ப்படிந்து தன்னுடைய பிள்ளையின் வேலைக்காரனை கூட்டிக் கொண்டு போகிறான். கூட்டிக் கொண்டு போகிற போது பிள்ளை அவனுக்கு கேட்கிறது, ஈசா கேட்கிறான், அப்பா, பலியிடுவதற்கு நமக்கு விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆகவே ஆட்டுக்கடா எங்கே என்று கேட்கிற போது ஆண்டவர் ஆபிரகாம் ஈசாக்கு சொல்லுகிறான், கர்த்தர் ஆட்டுக்குட்டியை பலியிடுவதற்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி அவன் பிள்ளையை கொண்டு போய் மலையின் மேலே நிப்பாட்டி அவன் அந்த பிள்ளை மேலே கத்தியை வெட்ட எடுக்கிற நேரம் ஆண்டவர் தடுத்து நிறுத்தி அவனுக்கு நன்மை செய்து அவன் விசுவாசித்தபடியே அவனுக்கு ஒரு ஆட்டுக்கடாவை அவனுக்கு பலி செலுத்துவதற்கு கர்த்தர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் ஆபிரகாம் அந்த இடத்துக்கு பேர் வைக்கிறான், யெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் எந்த போராட்டத்திலும் எப்பேற்பட்ட நிலையிலும் யெகோவா ஈரா இருக்கிற ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே அவர் இருக்கிறார். அவர் எல்லாமே பார்த்துக் கொள்வார். ஆமென். அல்லேலூயா. ஆகவே உங்களை தைரியப்படுத்தும்படி, உங்களை உற்சாகப்படுத்தும்படி, உங்களை பலப்படுத்தும்படி இந்த காலையிலே ஆண்டவர் உங்களை இடைப்படுவாராக. ஆபிரகாம் இந்த பேர் வைத்தது சாதாரண விடயம் அல்ல. தேவன் ஆபிரகாமுக்கு ஜெகோவா ஈரா இருந்து வெளிப்பட்டது சாதாரண விடயம் அல்ல. ஏனென்றால் அங்கே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவன் கர்த்தர் அவனை பரீட்சித்த போது, இல்லாட்டி அவனை டெஸ்ட் பண்ணி பார்த்த போது விசுவாசத்திலே அவன் உயர்ந்தவனாய் ஜெயித்தவனாய் மாறினான். மூன்று காரியங்களை இந்த இடத்திலே ஆபிரகாமை பற்றி நாம் பார்க்கலாம். முதலாவது காரியம், நீங்கள் மூன்றாம் வசனத்தை நீங்கள் பார்க்கிற போது, அவன் அதிகாலமே எழுந்து சேணம் கட்டி தன் பிள்ளையை கூட்டிக் கொண்டு பலியிடுவதற்கு புறப்பட்டு போகிறான். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, முதலாவது நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன? கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான். கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான். நீங்கள் பாருங்கள், தவமா இருந்து பெற்ற பிள்ளை, கிட்டத்தட்ட 100 வயதிலே ஆண்டவர் கொடுத்த ஒரு பிள்ளை, இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பிரச்சனைப்பட்டு, அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை. ஆண்டவர் சொன்னார், கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திரம் உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன், இவன் மூலம் உன் சந்ததி பெருகும் என்று இவ்வளவு வாக்குத்தத்தங்களை பெற்றவன் இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளையை பலியிடு என்று சொல்லி. பிரியமான ஆண்டவர் பிள்ளை, கீழ்ப்படிதல் என்பது எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நேரத்திலும் எப்பையும் எதையும் ஆண்டவர் சொன்னதை செய்வதே கீழ்ப்படிதல். ஆமென். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களை பார்க்கிறது, நாட்டு நிலைகள் மோசம் பயங்கரமாக இருக்கிறது, ஒருவருக்கு ஒருவர் பிரச்சனைகள், வெளியே போக முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவன் எல்லா சூழ்நிலையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆனால் நீங்கள் நானும் ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த காலை வேளையிலே அன்றைக்கு நாங்கள் பார்க்கிற போது ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். நமக்கு உதாரணமாக அடையாளமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பாருங்கள். பிலிப்பியர் சொல்லப்படுகிற 7ஆம் 8ஆம் வசனங்களில் சிலுவையின் மரண பரியந்தம் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராயிருந்தார். மரண சூழ்நிலை வந்தாலும், தன்னுடைய உயிர் பிரிவதற்குரிய காரணம் வந்தாலும் அவர் கடைசி வரைக்கும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். அப்படி அர்த்தம் என்ன? நமக்கு எல்லாம் இருக்கிறது, நமக்கு எல்லா சந்தர்ப்பமா இருக்கிறது, சமாதானமா இருக்கிறது, நமக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது என்பதற்காக கீழ்ப்படிவதல்ல. எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் கர்த்தருக்காய் நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளை, பவுல் சொல்லுகிறார், எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆண்டவர் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. ஆகவே இந்த நாட்களில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன? அதாவது கர்த்தர் ஜெகோவா ஈராயிருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய வேண்டுமானால் முதலாவது நாம் செய்யணும், அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். மாம்சம் சொல்றது உண்டு, அறிவு சொல்றது உண்டு, உறவு சொன்னது, சொந்தம் சொன்னது, இல்லாவிட்டால் நான் நினைத்தேன் இப்படி என்று. இல்லை சகோதரா, இல்லை சகோதரி, அப்படி நாம் வாழ முடியாது. கர்த்தர் சொல்வதை கேட்டுத்தான் நாங்கள் வாழ வேண்டும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க முடியும். ஆண்டவர் யோசுவாவுக்கு சொன்னார், 3:8 யோசுவாவிலே, நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இந்த நியாயப்பிரமாண வார்த்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. நாம் இன்றைக்கு வாழ வேண்டும், சாதிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஜெகோவா ஈராயிருந்து அற்புதம் செய்ய வேண்டும் என்றால் முதலாவது நம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். யோவான் 15:7 நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ள எதுவாக உங்களுக்கு செய்யப்படும் என்று. இன்றைக்கு நமக்கு செய்ய வேண்டிய ஒரே நீதியான ஒரு அளவுகோல் என்றால் அது தேவனுடைய வார்த்தை தான். இன்றைக்கு அநேக ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிவதில்லை. விசுவாசிகள் இருக்கிறார்கள், பல ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பல நேரங்களில் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது குறைவா இருக்கிறது. இந்த நாட்களில் நாம் நம்மளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நம்மளை நாங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். எந்த அளவு நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நிறை வந்தாலும் குறை வந்தாலும், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நாம் எந்த அளவு கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படுகிறோம் என்பதை பார்க்கிற போது கர்த்தர் உங்களையும் என்னையும் ஜெகோவா ஈராயிருந்து அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆகவே முதலாவது நாம் அவருடைய வார்த்தை கீழ்ப்படிவோம். இரண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா 5ஆம் வசனம், 8ஆம் வசனம், 10ஆம் வசனம் வீட்டு வாசித்து பாருங்கள். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலே 5, 8, 10. அதாவது 5ல என்ன சொல்லுகிறார்? அவருடைய ஊழியக்காரர்கள் சொல்லுகிறார், நானும் என்னுடைய பிள்ளையாண்டானும் போய் பலியிட்டு திரும்பி வருவோம். உண்மையாவே ஆண்டவர் என்ன சொல்லி கொண்டு போறார்? அவனை பிள்ளையை பலியிடுவதற்கு தான். ஆனா அவன் இங்கே சொல்லுகிறான் என்ன? நானும் என் பிள்ளையாண்டானும் திரும்பி வருவோம் என்று. இன்னொரு இடத்தை பார்க்கிற போது ஈசாக்கு கேட்கிறாப்பா, ஆட்டுக்குட்டி எங்கே? விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது. அப்பொழுது சொல்லுகிறான், கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று. அதோடு கூட அவன் பாருங்க, பயம் இல்லாம பிள்ளையை கிடத்தி கத்தியை பிள்ளை மேல் வெட்டி பலியிட போற போது அவன் பலியிட போகிறான். அப்ப கூட அவனோட விசுவாசம் என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு இந்த பிள்ளை இல்லாவிட்டாலும் செத்தாலும் பரவாயில்ல ஒரு புதிய பிள்ளையை கர்த்தர் கொடுப்பார். வேத ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறார்கள், எபிரேயரிலே ஆண்டவர் கல்லுகளாலே பிள்ளைகளை உண்டாக்குவார் என்று ஆபிரகாம் நம்பினானாம். ஆமென். அப்ப என்ன, ஜெகோவா ஈரா தேவன் உங்களோட வாழ்க்கையை அற்புதம் செய்யணும் என்றால் இரண்டாவது மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நாங்கள் அவரை மட்டும்தான் விசுவாசிக்க வேண்டும். சூழ்நிலை சொல்லுகிறது ஒரு விதம், உணர்வு சொல்லுகிறது ஒரு விதம், மனிதர்கள் சொல்லுகிறார்கள், நாடு இயற்கை சொல்லுகிறது. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த பயங்கரமான காலத்துல நீங்கள் நானும் நமக்கு இருக்க வேண்டிய ஒரே காரியம் விசுவாசமே. வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். விசுவாசம் என்பது நம்முடைய கண்களாலே காணாதது, நம்முடைய காதுகளாலே கேட்காதது. அப்பேற்பட்ட கர்த்தர் செய்வார் என்ற வைராக்கியம் இருந்தால் மலைகளையும் நாம் தாண்ட முடியும். இன்றைக்கு நம்ம ஜெபிக்கிறோமே, ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபிக்கிறாய் விண்ணப்பித்தாய் என்றால் அந்த விண்ணப்பத்துக்கு பதிலை பெற்றுக்கொண்டபடி நீங்க விசுவாசித்தாத்தான். இன்றைக்கு விசுவாசிக்க முடியாதபடி அநேகர் வழி தப்பி போகிறார்கள். இயற்கைகள், தொழில்நுட்பங்கள், நவீன நாகரிகங்கள் இன்றைக்கு மனிதர்களை பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. கர்த்தரை தேடுவதற்கு சந்தர்ப்பம் இல்லை. அருமை தம்பி தங்கச்சி, அருமையான தேவனுடைய பிள்ளைகள், ஊழியக்காரர்களே, இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தரை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும், கர்த்தரை நாங்கள் நம்ப வேண்டும். கர்த்தரை நம்பினோர் கைவிடப்படுவதே இல்லை. பிரியமான ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. கேள்வி கர்த்தருடைய வார்த்தையினால் வருகிறது. அவை நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்யணும் என்றால் விசுவாசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், கிரிக்கெட் விளையாடுகிற போது ஒரு பேட்ஸ்மேன், ஒரு துடுப்பாட்ட வீரர் அந்த பந்தை அடிக்கிற போது அது எல்லைகளை தாண்டினால், மேலாளர் போய் தாண்டினால் அது சிக்ஸ் சொல்றாங்க, 6 ஓட்டங்கள் சொல்றார்கள். அது கீழால தரையாய் போய் தாண்டினால் 4 ஓட்டங்கள். அதாவது விசுவாசம் என்பதற்கு ஊழியக்காரர் சொல்கிறார் என்ன, அதாவது எல்லைகளை தாண்டுவதுதான் விசுவாசம். நம்முடைய எல்லை இவ்வளவுதான், என் வாழ்க்கை இவ்வளவுதான், என் குடும்பம் இவ்வளவுதான், எனக்கு மட்டும்தான் இப்படி, நான் இப்படி, என்னுடைய குடும்பம், என்னுடைய தொழில் இப்படி என்று அநேகர் அவங்களை குறித்து அவங்களுக்குள்ள ஒரு எல்லை வைத்திருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அறியாததை நீங்க எட்டா உங்கள் கண்கள் காணாதை நான் செய்வேன், நீ விசுவாசி. ஆபிரகாம் விசுவாசித்தான். என்ன செய்யறதுன்னு தெரியாது. ரோமர்ல சொல்லப்படுகிறது, அவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை விசுவாசத்தில் பிடித்துக் கொண்டான். கர்த்தர் அவனை கொண்டு செய்ய வைத்த காரியம் ஆண்டு செய்து முடித்தார். யோபு 42:2 பார்க்கிறோம். தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீ செய்யறது ஒரு நாளும் தடைப்படாது. பிரியமான ஆண்டவர், இன்றைக்கு நீங்க இருக்கிற உங்கள் வாழ்க்கையை மாற்ற கர்த்தரால் முடியும். உங்கள் நிலையை மாற்ற கர்த்தரால் முடியும். நீங்கள் தனிமையில் இருக்கலாம், வறுமையில் இருக்கலாம், இன்றைக்கு என்ன செய்வது, சாப்பிட என்ன செய்வது தெரியாமல் இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், அதைரியப்பட்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஜெகோவா ஈரா இருந்து எல்லாம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவரை நீங்கள் விசுவாசியுங்கள். விசுவாசி பதறான், விசுவாசி அவன் கஷ்டப்படும், விசுவாசி அவதிப்படுவதில்லை. அவன் செய்ய நினைத்த எல்லாத்தையும் செய்து முடிக்க கர்த்தர் பலன் கொடுப்பார். சகோதரா, முதலாவது நான் சொல்லிக் கொடுத்திருந்தேன், அவன் கீழ்ப்படிந்தவனாய் வாழ்ந்தான். இரண்டாவது விசுவாசித்தான். மூன்றாவது நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் கடைசி காரியத்தை நான் சொல்லுகிறேன். 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது எனக்கு தெரியும் நீ எனக்கு பயப்படுகிறவன். அவை கூட்டத்தோட கோவிந்தான் போடுறதுல பிரயோஜனம் இல்லை. எல்லாரும் விசுவாசி, நானும் விசுவாசி, எல்லாரும் ஊழியக்காரங்க. நான் அருமை சகோதர சகோதரி, உங்களுக்கு எனக்கு உபத்திரவ, பாடு, சோதனை, பரீட்சை, போராட்டங்கள் வாரபோது, நம்முடைய மாம்சம் நம்ம தாங்கிக் கொள்ளாம போற போது, நாம் தள்ளப்பட்டு போற, ஒதுக்கப்பட்டு போகிற போது, நாம் அப்பதான் நம்ம காட்டணும், நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன். அவன் சில வேளை உங்களை பற்றி யாருக்கு தெரியும்? உங்களோட மனைவிக்கு தெரியாம இருக்கலாம், உங்களோட கணவனுக்கு தெரியும், உங்களோட பிள்ளைகளுக்கு, உங்களுடைய ஆலயத்திலே போதகருக்கு, சில உங்க பக்கத்து யாருக்கும் உங்களை பற்றி தெரியாம இருக்கலாம். இந்த காரணம் நான் சொல்லுகிறேன், உங்களை அறிந்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவன் மூன்றாவது என்னப்பா, என்ன சகோதரா, நீங்கள் நானும் கர்த்தருக்கு பயப்படுகிற போது ஜெகோவா ஈரா இருந்து கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்களும் ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் இது முதல் கொண்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர்கள் தலைகளை உயர்த்துவார், அவர்கள் பிள்ளைகளை உயர்த்துவார், அவர்கள் குடும்பங்களை உயர்த்துவார். ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆனா இன்றைக்கு பெரிய பிரச்சனை என்ன? கர்த்தருக்கு பயப்படுறதை விட்டு விட்டு மனிதர்கள் மனிதர்களுக்கு பயப்படுறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுது, மனிதனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை கொண்டு வரும், ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அது திடநம்பிக்கை. நீதிமொழி நீங்கள் வாசிக்கலாம், நீதிமொழி 14 25 26 27 திட நம்பிக்கை உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஜீவ ஊற்றாய் நமக்குள்ளே ஊறிக்கொண்டே இருக்கும். சில முறை இன்றைக்கு நீ மனச்சாட்சியில் குற்ற மனச்சாட்சியோடு, ஐயோ நான் இதை செய்து விட்டேன், நான் கர்த்தருக்கு பயப்படலையே, என்ன தவறிக்கிறேன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, இந்த மணி ஏசப்பான்னு சொல்லுங்க, உமக்கு பயப்படுற பயத்தை எனக்கு தாங்கப்பா ஏசப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் இந்த காலையிலே ஓ யெகோவா ஈரா இருந்து சூழ்நிலையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், நம்முடைய ஆண்டவர் சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர், மேலே வானத்திலே கீழே பூமியிலே எல்லா சகல அதிகாரம் உடையவர். இந்த காலை உங்கள் மேல் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே ஆபிரகாமுக்கு ஜெகோவா ஈராயிருந்து அற்புதம் செய்த ஆண்டவர் இந்த காலையிலே உங்களுக்கும் ஜெகோவா ஈராயிருந்து அவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்படியானால் மூன்று காரியங்கள் நம்ம செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். முதலாவது, நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவும். கேள்வி கேட்டு கீழ்ப்படிவதில்லை, அப்படியே செய்யும் போது அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை கொண்டு வரும், அற்புதத்தை கொண்டு வரும், மாற்றத்தை கொண்டு வரும். இரண்டாவது ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? அவரை மட்டும் நாங்கள் விசுவாசிப்போம், நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். மூன்றாவது, அவருக்கு பயப்படுகிற பயம் இன்றைக்கு நமக்குள்ள வர வேண்டும். அவருக்கு மாத்திரம் பயப்படுவோம். உலகத்தில் யாரும் நம்ம பெரியவர்கள் அல்ல, நமக்கு யாருமே பெரிய கர்த்தர் ஒருவர் உங்களை அறிந்திருக்கிறார். சங்கீதக்காரன் 139 சங்கீதத்தில் சொல்லுகிறார், எங்கே இருந்தாலும் கர்த்தர் என்ன அறிகிறார். நான் கடலுக்கு கீழே போனாலும் வானத்துக்கு ஏறினாலும் மலைகளுக்குள் போனாலும் கர்த்தரை அறிந்தவராயிருக்கிறார். ஆகவே நான் அவருக்கு பயப்படுகிற போது என்னுடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த காலையிலே ஒரு விஷயம், நாம் இருக்கிற கண்களை மூடுவோமா? சில வேளை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், அதரியப்பட்டு போயிருக்கலாம், உபத்திரப்பட்டு போயிருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம். என்று வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கலையே, நான் சோர்ந்து போயிருக்கிறேன், என்னை எல்லாரும் கைவிட்டு விட்டார்களே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, எனக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு எனக்கு இருக்கிறது, ஆண்டவரே என்ன செய்யணும் தெரியாம இருக்க, நீ சோர்ந்து போயிருக்கலாம். இந்த காலையிலே ஒப்புக்கொடுங்கள். ஜெகோவா ஈராய் இருக்கிற ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை எல்லாம் பார்த்துக் கொள்வார். இன்றைக்கு அற்புதத்தின் நாள் தான், இன்றைக்கு விடுதலை நாள் தான், இன்றைக்கு சுகத்தின் நாள் தான், இன்றைக்கு ஆண்டவர் தெற்கத்தி வெள்ளங்களை திசை திருப்ப உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்கிற நாள். அப்படியானால் நீங்க மூன்று காரியங்கள் செய்ய வேண்டும் சகோதரா. முதலாவது, நீங்கள் அவர் சொன்னதுக்கு கீழ்ப்படிங்க. அவர் கீழ்ப்படி அவருடைய மன்னிப்பு கேளுங்க. இரண்டாவது, அவரை மட்டும் விசுவாசி. பணமோ பொண்ணோ பொருளோ மாமிசமோ அல்ல, கர்த்தரை மாத்திரம் விசுவாசிங்க. மூன்றாவது, கர்த்தருக்கு பயப்படுற பயத்திலே பெருகுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வார். கண்களை மூடி இந்த காலையில் உங்களுக்கு நான் ஜெபம் பண்ணுவோம். ஹalleluya. Thank you Jesus. ஷாபாலா ரந்தோராபாலாகா. ஓ, நீங்க விசுவாசிக்கிற இந்த காலையில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பார். நீ நம்புகிற போது ஒரு அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கும். தடைகள் விலகும், அந்தகாரங்கள் மாறும். யெகோவா ஷாலோமாய் ஆண்டவர், யெகோவா ஷமாவாய் ஆண்டவர், ஜெகோவா ஈர் என்று சொல்லப்பட்ட பர்வதத்திலே அவருடைய மலையிலே எல்லாம் பார்த்துக் கொள்ளப்படும் என்று சொன்ன ஆண்டவர் இந்த கால வாழ்க்கையில நன்மை செய்வார் அல்லவா? Thank you Jesus. பரலோக பிதாவே, இந்த காலையில நான் ஜெபிக்கிறேன். இந்த காலையில கொஞ்ச நேரம் இந்த வார்த்தைகளை கேட்ட, இதை பார்த்த விசுவாச குடும்பங்கள், நண்பர்கள், ஊழியர்கள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த காலில் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு இடைப்படுவீராக, பேசுவீராக. அவர்கள் சோர்ந்து போயிருக்கலாம், அதரியப்பட்டு போயிருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆண்டவர், இப்பொழுது அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு அக்கினி இறங்கி வருவதாக, ஒரு பெரிய பலன் இறங்கி வருவதாக. ஆண்டவரே, சூழ்நிலையை மாற்ற உம்மால முடியும். ஆண்டவரே, ஈசாக்குக்கு பதிலாக ஆட்டுக்குட்டியை பலியிட உம்மால முடியும். ஆண்டவரே, ஆண்டவர், இப்பொழுதே யெகோவா ஈரா இருக்கிற எல்லாம் பார்த்துக் கொள்ளுகிற ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அற்புதம் செய்வீராக. தங்களுடைய வாழ்க்கை உணர்ந்து, ஐயோ எனக்குள்ளே கர்த்தரை கீழ்ப்படுறது குறைவா இருக்கிறது, அவரை விசுவாசிப்பது குறைவா இருக்கிறது, நான் அவருக்கு பயப்படுற பயம் இல்லை, மனிதனுக்கு பயப்படுகிறேன், ஆனால் நான் அவருக்கு பயப்படுகிறேன் என்று உணர்ந்து ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவர் மேலும் இந்த காலையிலே ஒரு புதிய வல்லமை இறங்கி வருவதாக, ஒரு புதிய சமூகம் இறங்கி வருவதாக, ஒரு பெரிய விடுதலை இறங்கி வருவதாக. கர்த்தருடைய ஆவியான அவர்களை பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த இடத்துல இருந்தாலும் இன்றைக்கு அற்புதத்தின் நாளா, ஜெயத்தின் நாளா, விடுதலை நாளா, இந்த இரண்டாவது ஞாயிறு ஆண்டவர் பிள்ளைகள் அற்புதத்தை காண்கிற நாளாய் மாற்றுவீராக. இருதயத்தில் சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் சோர்ந்து போய் அதரியப்பட்டிருந்தார் இந்த கால ஒரு புது கிருபையை, ஒரு புதிய சுகத்தை, சமாதானத்தை கர்த்தர் ஒரு பிள்ளைகளை கடலில் நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது எல்லா அந்தகார வல்லமையும் உடைக்கப்படுவதாக. சரீரத்தில் வியாதியா இருந்த இந்த காலிலே ஜெகோவா ஈராயிருக்கிற ஆண்டவர் அந்த வியாதியை பார்த்துக் கொண்டு சுகமாக்குவீராக.
தேவையாயிருந்த இன்றைக்கு தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவர் வழி தெரியாமல் ஆண்டவர் திகைத்து போயிருந்தார், இன்றைக்கு அந்த வழிகளை ஆண்டவர் கண்டுகொள்ள நீர் அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. எங்கள் பிரதேசம் எங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்மால் தான் எல்லாம் முடியும் அப்பா, உம்மால் எல்லாம் பார்த்துக் கொள்ள முடியும் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே மரிப்பவர்கள் வீதங்கள் குறைந்து போவதாக, இந்த வியாதியால் பாதிக்கப்படுவருடைய ஆண்டவரே குறைந்து போவதாக. இது நிமித்தம் தேசம் இலங்கை தேச தலைவர்கள் ஆண்டவரே இதில் வேலை செய்யும் ஒவ்வொருவரும் மனம் திரும்புவார்களாக. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் மனம் திரும்புவார்களாக ஆண்டவரே. திருச்சபை ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலங்களிலே உம்மை மாத்திரம் பிடித்துக் கொண்டு உமக்கு மாத்திரம் கீழ்ப்படிந்து உம்மை மாத்திரம் விசுவாசித்து உமக்கு பயப்படுற பயத்திலே திருச்சபை ஜனங்கள் வளருவார்களாக ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறோம். வழி நடத்துங்க, நீதியா நேரம் கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாக உடைய கட்டுப்பாட்டுக்கு ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு அற்புதத்தினால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெகோவா ஈராயிருந்து கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்வார். நீங்கள் விசுவாசித்தால் இன்றைக்கு அற்புதம் நடக்கும். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.